ஒவ்வொரு நாளும் நம்ம கடந்த வார செய்தியின் தொடர்ச்சிக்கு போவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வந்திருக்கிற யாவரையும் கர்த்தர் கிருபையினால் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன்.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக.
ஹல்லேலூயா.
நம்ம எத்தனை பேர் வந்திருக்குங்கிறது முக்கியம் இல்லை, வந்திருக்கிற யாரை தேவன் ஆசீர்வதிக்கிறார்.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
எத்தனை பேர் வந்தாலும் ஆசீர்வதிக்கிறது தேவனுடைய கிருபையா இருக்கிறது.
ஸ்தோத்திரம்.
அப்போ வந்திருக்கிறவங்க தேவன் எப்படி ஆசீர்வதிப்பார், அவங்களோட தேவைகளை எப்படி சந்திப்பாருங்கிறது தான் நம்மளுக்கு முக்கியம்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அதனால தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, ரத்தோடு மறைத்துக் கொள்வாராக.
ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா.
கடந்த வாரம் நம்ம யோபுவின் புஸ்தகத்துல ஆரம்பிச்சு சில வார்த்தைகளை பார்த்தோம்.
ஹல்லேலூயா.
இப்போ யோபு எட்டாவது அதிகாரம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாய் இருக்கும்.
உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இப்போ நம்ம ஒரு காரியத்தில் இறங்குறோம், இறங்கி அதை செய்து நம்ம எப்படியாச்சும் அதில் ஒரு வெற்றி கிடைக்கும்.
ஆமென்.
இன்னைக்கு வந்திருக்கவங்களுக்கு ஆண்டவர் செய்தி கொடுக்கிறார், எப்படியாச்சும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்றோம்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
எல்லாருமே பிரயாசப்படுறாங்க. ஒரு வியாபாரமா இருக்கட்டும், ஒரு சின்ன தொழிலா இருக்கட்டும், பெரிய வியாபாரமா இருக்கட்டும், இல்லை வேலை ஸ்தலத்துல ஒரு ப்ரொமோஷனா இருக்கட்டும். நம்ம வேலைக்கு போறோம், நம்மளை ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டாங்களா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு வேலையில வச்சிருக்க மாட்டாங்களா, இந்த இடத்துல நம்ம உயர்த்தப்பட மாட்டோமா, நம்மளுக்கு ஒரு பர்மனண்ட் ஆகாதா, இந்த வியாபாரத்துல விருத்தி அடைய மாட்டோமா, இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் பண உதவி கிடைச்சா நாலு பேருக்கு உதவி செய்யலாமே, நாலு பேர் கொடுத்து உதவலாம், நம்ம குடும்பத்துக்கு மேன்மையா இருக்கும், நம்ம எதிர்காலத்துக்கு என்ன பண்ண போறோம், நம்ம அரசாங்கத்துல வேலை செய்யல, நம்ம அரசாங்கத்துல வேலை செய்யும் போது நம்மளுக்கு இப்ப சம்பாதிச்சு அதை சேர்த்து வச்சாதான் நம்மளுக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு யாரெல்லாம் நம்ம கலங்கி நிற்கிறோமோ, அரசாங்கத்துல இருக்கவங்களுக்கு என்ன கிடைக்கும்? பென்ஷன் கிடைக்கும்.
பென்ஷன்
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் கவர்மெண்ட் வேலைக்கு சேர்ந்தவங்க யாருக்குமே பென்ஷன் கிடையாது, அதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு.
கிடைக்காது. ஹல்லேலூயா.
அப்ப அவங்க என்ன பண்றாங்க, சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை சேர்த்து வைப்பாங்க. ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு முப்பது லட்சமோ நாற்பது லட்சமோ ஒரு குறிப்பிட்ட தொகை ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை சேர்த்து வச்சு அதுலேருந்து கொஞ்சம் கொடுப்பாங்க. அதை பேங்கில் போட்டு இன்ட்ரெஸ்ட் வாங்கி சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. வேற ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, முதலீடு செஞ்சு அதை வச்சுப்பாங்க. சில பேர் இழந்து போகிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில கர்த்தருக்கு சோத்திரம், நம்ம எந்த அரசாங்கத்துல வேலை செய்யலை. இப்போ தேவன் கொடுத்ததை நம்ம என்ன பண்ணணும், பின்னாடியும் நம்ம ஏதாவது வச்சுட்டு அதை சாப்பிடணும்.
வச்சுக்கணும்.
நம்மளுக்கு இருக்குதோ இல்லையோ தேவன் நம்மை பாதுகாப்பார்.
ஹல்லேலூயா.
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 நம்ம இருக்குதோ இல்லையோ தேவன் பாதுகாப்பார்.
ஆமென்.
இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கள் பெரிய அண்ணனுக்கு மூணுமே பெண் குழந்தைங்க தான். சில பேருக்கு ரெண்டுமே ஆம்பளை பிள்ளை, ரெண்டுமே மூணுமே ஆம்பளை பிள்ளையா இருக்கும். சில பேருக்கு எட்டு ஆம்பளை பிள்ளையா இருக்கும். சில பேருக்கு எல்லாமே பொம்பளை பிள்ளையா இருக்கும். சில பேருக்கு ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளையா இருக்கும். எல்லாரும் எல்லாரையும் பார்த்துக்குவாங்களா? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லாம் சரி, நம்மளுக்கு மூணு ஆம்பளை பிள்ளை நம்மளை பார்த்துக்குமா? வர்ற பெண்கள் இன்னைக்கு என்ன பண்றது கிடையாது, பார்க்கறது கிடையாது.
பார்க்க விடுறது
அவங்களுக்கு பார்க்கணும் என்ன இருந்தா கூட அவங்க தனிமையா கூப்பிட்டு போயிடுறாங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்கிற ஒரு அன்பு பாசம் கூட ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கிடையாது.
கிடையாது.
மனைவியோட போயிடுறாங்க.
அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம மனுஷனை யாரையும் என்ன பண்ணக்கூடாது, பார்க்கக்கூடாது.
நம்பக்கூடாது.
தேவனை தேடும்போது, இறைவனை நோக்கி பார்க்கும்போது, இறைவனுக்கு உண்மையா இருக்கும்போது நம்மை கூட இருந்து அவர் பாதுகாப்பார்.
அல்லேலூயா.
நம்ம பொண்ணும் பார்க்க வேணாம், பையனும் வேணாம், தேவன் பாதுகாப்பார்.
பார்க்க வேணாம். ஸ்தோத்திரம்.
நீ வாழும் காலத்துல சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில கர்த்தருக்கு சோத்திரம், கொஞ்சத்தை என்ன பண்ணணும், தான தர்மம் செய்யணும், ஏழைகளுக்கு கொடுத்து உதவணும்.
செய்யணும்.
வாங்கி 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 நம்மளே சாப்பிட்டு நம்மளே சேர்த்து வைக்கக்கூடாது, எடுக்கிறதுக்கு யோசிக்க கூடாது. தேவனுக்கு இட்ட கட்டளையின்படி, நம்ம தேவனுக்கு பொண்ண பொருத்தனையின்படி தேவனுக்கு என்ன பண்ணணும், செய்யணும்.
செலுத்தணும்.
சில பேர் காசை என்ன பண்ண தெரியாம வச்சிருப்பாங்க, அதுக்கெல்லாம் கணக்கு கொடுக்கணும். அப்போ நம்ம எதிர்காலத்துக்கு நம்ம மனைவிக்கு, நம்ம பெண் குழந்தைங்களுக்கு, நம்ம ஆம்பளை பிள்ளைங்களுக்கு ஏதாவது நம்ம என்ன பண்ணணும், சேர்த்து வைக்கணும். சில வீட்டில் ஆம்பளை பிள்ளைங்க நல்லா வேலை செஞ்சு பிள்ளைங்களை பார்த்துக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, நம்ம பிள்ளைங்க பார்த்துக்கும் அப்படி நம்ம எண்ணவே கூடாது.
கூடாது.
கண்டிப்பாக அந்த மாதிரி பிள்ளைங்க பார்த்துக்குமானா பார்த்துக்க முடியாது. ஏன்னா நீ என்ன எப்படி முன்ப முன்னாடி காலை வைக்கிற அது மாதிரி தான் பின்னாடி பிள்ளைங்களும்.
வரும்.
நீ உங்க அம்மா அப்பாவை பார்க்காம உன் மனைவி பேச்சை கேட்டு போயிருந்தீங்கன்னா உன் பிள்ளைய என்ன பண்ணிடுவான், அப்படியே போயிடுவான்.
போயிடும். அல்லேலூயா.
உன் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு எதுவும் செய்ய வேணாம்னு மனைவி பேச்சை கேட்டுட்டு உங்க அம்மாவுக்கும் எதுவும் செய்ய வேணாம், ஒரு பத்து காசுக்கு ஒரு தலைவலி மாத்திரை கூட வாங்கி தராம, அவங்க வயசான காலத்துல அவங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்காம நீ உன் மனைவி பேச்சை கேட்டு இருந்தீங்கன்னா உன் பையனை எப்படி இருப்பான், அப்படிதான் இருப்பான்.
கொடுக்காங்க.
நீ எதிர்பார்க்க முடியாது, அவன்கிட்ட கோபமும் பட முடியாது.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப தேவன் நியாயம் தீர்க்கிறார்.
ஆமென்.
அப்ப நீ செஞ்சாதான் பிள்ளைங்களும் செய்யும். இருந்தாலும் இன்றைக்கு தேவன் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆரம்பம் நீ செய்யற காரியத்துல அற்பமா இருந்தாலும், இது முடியுமா முடியாதான்னு நினைத்தாலும் முடிவு எப்படி இருக்குமா, சம்பூர்ணமா இருக்கும்.
முடிவு சம்பூர்ணமாக இருக்கும்.
கரங்களை திரு கர்த்தரை மகிமைப்படுத்தலாம்.
அல்லேலூயா.
இன்றைக்கு தேவன் வாக்கு கொடுக்கிறார். நீ என்ன போனதெல்லாம் போகட்டும், இது வரைக்கும் நடந்ததெல்லாம் நடக்கட்டும். நீ உங்க அம்மாவை பார்க்காம இருந்திருக்கலாம், மனைவி பேச்சுக்கிட்டு செய்யாம இருந்திருக்கலாம். ஆனா இனிமேலுக்கு என்ன பண்ணணும், நாலு பேருக்கு உதவி செய்யணும்.
செய்யணும்.
நீ சம்பாதிக்கல ஏழைகளுக்கு கொடுக்கணும், இறைவனுக்கு கொடுக்கணும், நீ நேர்ந்து கொண்டதை நீ கொடுக்கணும். அப்படி நீ இறைவனுக்கு செய்யும்போது தேவன் உன் இருதயத்தை பார்க்கிறார்.
அல்லேலூயா.
மனிதனோ முகத்தை பார்க்கிறான், தேவன் இருதயத்தை பார்க்கிறார்.
இருதயத்தை பார்க்கிறார்.
அப்ப தேவன் இருதயத்தை பார்த்து உனக்காக வேண்டிய ஆண்டவர் என்ன பண்றாரு, உனக்கு எதிர்காலத்துக்கு வேண்டிய காசை உனக்கு பதில் அவர் சேர்த்து வைக்கிறார்.
அல்லேலூயா.
நீ சேர்த்து வைக்க வேணாம், அவர் சேர்த்து வைப்பார். கரெக்டா பார்த்தீங்கன்னா முதிர் வயது ஆகும்போது, முதிர் வயதிலும் நர வயதிலும் என்னை கைவிடாது இருப்பீராக என்று சொல்லி சங்கீதக்காரன் ஜெபிக்கிறான்.
அல்லேலூயா.
அவன் ஒரு நாட்டுக்கு ராஜாவா இருக்கிறான். நாலு பிள்ளைங்க இருந்துச்சு, நாலு பிள்ளைங்க செத்து போயிடுச்சு. அவன் செஞ்ச பாவத்தினால ஆண்டவர் கொன்னு போட்டார். ஆனா அவன் சொல்றான், நர வயதிலும் முதிர் வயதிலும் ஒரு மகன் நாட்டுக்கே ராஜாவா இருக்கிறான், கைவிடாது இருப்பீராக.
என்னை கைவிடாது.
அதே போல தேவன் அவனை கைவிடாது இருந்தார். நீ ஆண்டவரை நோக்கி பார்த்த, ஆண்டவரே என் புள்ள செய்வான்னு நான் நினைக்கல, என் பொண்ணு செய்யணும்னு நான் நினைக்கலப்பா, உங்களை நம்பி இருக்கிறேன்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
எனக்கு நல்ல பலனை கொடுங்க, நல்ல ஆயுசை கொடுங்க, எல்லாத்துக்கும் மேல நல்ல மனசை கொடுங்க.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நல்ல மனசு கொடுங்க. யாரு மேல எரிச்சல் அடையாத மனசு, யாருக்கிட்டையும் பொய் சொல்லாத மனசு, யாரையும் சண்டை மூட்டாத மனசு எனக்கு கொடுங்கப்பா.
ஆமென்.
யாரையும் கோழி மூட்டாத மனசை கொடுங்க. அப்ப என்னை நீங்க ஆசீர்வதிப்பீங்க, என் காரியத்தில் நீங்க கூட இருப்பீங்க.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
காரியம் ஆரம்பத்துல அற்பமான காரியமா இது நடக்குமான்னு நான் இருந்தாலும் என்னுடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கும்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன் ஆயுசு சம்பூர்ணமாய் இருக்கும், உன் சம்பார்த்தனை சம்பூர்ணமாய் இருக்கும், உன் பலன் சம்பூர்ணமாய் இருக்கும், உன் குடும்பம் சம்பூர்ணமாய் இருக்கும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார்.
ஸ்தோத்திரம் ராஜா.
கர்த்தரை உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நேற்றும் இன்று மாறாத என் தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இருபதாவது வசனம்.
இதோ தேவன் உத்தமனை வெறுக்கிறதும் இல்லை, பொல்லாதவர்களுக்கு கை கொடுக்கிறதும் இல்லை.
ம் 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 நீ உத்தமனாய் இருக்கும் பட்சத்திலே தேவன் உன்னை ஒரு நாள் என்ன பண்ண மாட்டாரு?
கைவிட மாட்டார்.
வெறுக்க மாட்டார்.
ஹல்லேலூயா.
நீ உத்தமனா இருந்தீன்னா கர்த்தருக்கு பிரியமானதை செஞ்சு, கர்த்தருக்கு பிரயோஜனமானதை செய்து, மக்களுக்கு இறங்கி இரக்கப்பட்டு, ஏழைகளுக்கு இரக்கப்பட்டு, நீ கீழ்ப்படிந்து தெய்வத்துக்கு பயந்து இருந்தீன்னா ஆண்டவர் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார் என்று எழுதியிருக்கிறது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு நாளும் ஆண்டவர் கைவிட மாட்டார். மேற்கொண்டு பகுதியை வாசிக்கலாம்.
இதோ தேவன் உத்தமனை வெறுக்கிறதும் இல்லை, பொல்லாதவர்களுக்கு கை கொடுக்கிறதும் இல்லை.
ம் நீ பொல்லாதவனாய் இருந்து, இருமாப்புள்ளவனாய் இருந்து, அகந்தையுள்ளவனாய் இருந்து, பெருமையுள்ளவனாய் இருந்து, நம்ம எதுக்கு செய்யணும்?
ஸ்தோத்திரம்.
நம்ம ஏன் உங்களுக்கு ஏழைக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்கணும்?
ஹல்லேலூயா.
நம்ம ஏன் நேர்ந்து கொண்டதை செய்யணும்? நம்ம கொடுக்க வேணாம், அன்னைக்கு நம்ம சொன்னோம், நீ தான் நல்லா இருக்கும், நம்ம கொடுக்க வேணாம் அப்படின்னு நினைக்கும் போது தேவன் உன்னை யாரா மாத்துறாரு?
பொல்லாதவர்கள்.
பொல்லாதவனாய் மாற்றுகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆரம்பத்தில் ஆண்டவர் சொல்றாரு, உத்தமனாய் இருந்த உன்னை நீ உன் இருதயம் அப்படி மாறும்போது, சாத்தான் உன்னை மாற்றும் போது ஆண்டவர் உன்னை பொல்லாதவன் என்று முத்திரை குத்துகிறார்.
ஹல்லேலூயா.
உத்தமன் என்று சொன்ன ஆண்டவர் சாத்தான் நிமித்தம் நீ மாறும் பொழுது உன்னை பொல்லாதவன் என்று ஆண்டவர் உரைக்கிறார். அப்போ உனக்கு ஆபத்து வரும்போது, உனக்கு சஞ்சலம் வரும்போது, கவலை வரும்போது உன்னை ஆண்டவர் கை கொடுக்காமல் கைவிட்டு விடுகிறார்.
கை கொடுக்கிறதும் இல்லை. ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே என்னையும் என் பிள்ளைகளையும் என் மனைவியும் கை தூக்கி எடுங்கப்பா, என் பேர குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, எனக்கு இன்னும் நீ செய்ய வேண்டிய காரியம் அநேகம் இருக்கிறது, என் வீட்டில் வராத காரியம் நடக்காத காரியம் அநேகம் இருக்கிறது சுவாமி, என் வாய்க்கு காவல் வைங்க, என் வாய்க்கு தேவையில்லாத காரியத்துல நான் பேசக்கூடாது ஆண்டவரே, தேவையில்லாம அடுத்த காரியத்தில் தலையிட்டு நான் செய்த பாவத்தின் நிமித்தம் ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியம் என் வீட்டில் நடக்காம இருக்குது, மேற்கொண்டு மேற்கொண்டு நோய் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, என்னால நிம்மதியா இருக்க முடியலையே.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. காவல் வைந்தார்.
ஆண்டவர் சொல்கிறார் ஐம்பதாவது சங்கீதத்துல, உனக்கு யார் கூட பங்கு இருக்கு?
விபச்சாரரோடும் பொய்யர்களோடும்.
பொய்யர்களோடு உனக்கு பங்கு இருக்கிறது, விபச்சாரக்காரனோடு உனக்கு பங்கு இருக்கிறது. வாசிக்கலாம் ஐம்பதாவது சங்கீதம்
ஹல்லேலூயா.
பதினெட்டாவது வசனம் வாசிக்கலாம்.
அல்லேலூயா. நீ திருடனை காணும்போது அவனோடு ஒருமித்து போகிறாய்.
நீ திருடனை காணும்போது அவனோடு ஒருமித்து போகிறார், விபச்சாரக்காரனோடு.
விபச்சாரரோடும் உனக்கு பங்குண்டு.
அல்லேலூயா. அப்ப திருடனை போட்டா நீயும் திருடனா மாறிக்கிற. சபைக்கு வர்ற, ஆண்டவரை தேடுற, நான் நல்லவன்னு சொல்ற, நல்லவன்னு சொல்ற, எல்லாமே செய்யற. ஆனா திருடன் வந்தா நான் என்ன பண்ணிடுற?
அவன் கூட சேர்ந்து மாறிடுறான்.
நீனும் திருடனா மாறி போயிடுற.
அல்லேலூயா.
விபச்சாரம் செஞ்சு அசுத்த கிரியைகள் செஞ்சு அடுத்தவன் மனைவியை பார்த்து அடுத்த கணவனை நேசிச்சு அடுத்தவங்களோட இன்னும் பொல்லாப்பான காரியத்தை செய்துட்டு அப்படி இருக்கிற நீ அவங்கள விபச்சாரக்காரரோட பார்த்து அவங்களோட என்ன பண்ற?
போயிடுற.
சேர்ந்து போற. வாசிக்கிற அந்த வசனத்தை முழுசா.
நீ திருடனை காணும்போது அவனோடும் ஒருமித்து போகிறாய்.
நீ திருடரை காணும்போது அவனோடு சேர்ந்து ஒன்னா சந்தோஷமாய் போகிறாய், விபச்சாரம் செய்கிறவனோடு உனக்கு பங்கு இருக்கிறது.
விபச்சாரரோடும் உனக்கு பங்குண்டு.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நம்ம ஆலயத்துக்கு வந்து என்ன பிரயோஜனம்?
ஸ்தோத்திரம்.
உனக்கு எனக்கு ஈனு வச்சாலும் எட்டாதுப்பா. அல்லேலூயா. என் மனைவியை நான் நேசிக்கிறேன்.
அல்லேலூயா. ஆமென்.
ரெபெக்காளை பார்க்கறதுக்கு ஆபிரகாம் ஊழியக்காரன் அனுப்புறார், போய் என் மகனுக்கு பொண்ணு பாருன்னு.
அல்லேலூயா.
மகனை அனுப்பலங்க.
ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு பிள்ளைங்க லவ் பண்ணா அப்பங்காரன் சந்தோஷமா இருக்கிறான், அம்மாக்காரங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, தெரிஞ்சும் தெரியாம இருக்கிறாங்க.
அல்லேலூயா. அல்லேலூயா.
பிள்ளைங்க தப்பு பண்ணா கண்டுக்காம இருக்கிறாங்க, பிள்ளைங்க தப்பு பண்றது வீட்டுல இடம் கொடுக்குறாங்க. ரெபெக்காளுக்கு பெண் பார்ப்பதற்கு ஈசாக்கு ஈசாக்குக்கு பெண் பார்ப்பதற்கு ஆபிரகாம் தன் வேலைக்காரனை அனுப்புகிறான். அவன் வேலைக்காரன் பொண்ணு பார்க்கறதுக்கு போறான். பொண்ணு பார்க்கறதுக்காண்டி போகும்போது கூட யார் போறா? ஈசாக்கும் போறார்.
போறாங்க. மாப்பிள்ள போறாங்க.
ஈசாக்கும் போவார். கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம். அப்ப இவர் தான் முத போய் பொண்ணு பார்க்க போறாரு, ஈசாக்கும் போறார்.
ஈசாக்கு போறாங்க.
இப்ப ஈசாக்கு போகும்போது ஈசாக்கு தூரமா நிற்பார். பார்க்கும்போது ரெபெக்காள் ஒட்டகத்துல வருவா.
அல்லேலூயா.
அவள் ஒட்டகத்தை மேய்ச்சிட்டு தன் ஒட்டகங்களுக்கு தண்ணீர் கொடுக்க வருவாள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தண்ணி கொடுக்க வரும்போது அவ தூரத்திலேருந்து ஈசாக்கு பார்ப்பான். அவனை பார்த்ததுமே அந்த ஒட்டகத்தை விட்டு இறங்கி மரியாதை கொடுக்கிறாள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அந்த ஊழியக்காரன்ட்ட கேட்கிறா, அவர் யாரு? அவர் தான் என் எஜமான்.
அல்லேலூயா.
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 அவர் தான் மாப்பிள்ளை, அவர் தான் பொண்ணு பார்க்க வந்திருக்கான்னு சொல்லவே இல்லைங்க. அவர் தான் என்னுடைய எஜமான். அப்ப சொல்லும்போது அவ இறங்கி இந்த ஒட்டகங்களுக்கு என்ன பண்றா?
தண்ணி.
தண்ணி கொடுக்குறா, இவங்களுக்கும் தண்ணி கொடுக்குறா. கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம். அதுக்கப்புறமேட்டுக்கு அவளை பெண் கேட்டு அவளை திருமணம் செய்து வீட்டோடு அழைத்து வருகிறார்கள்.
வேதம் சொல்லுது, அவன் ரெபெக்காளை திருமணம் செய்து அதற்கு பிறகாக அவளை நேசித்தான்.
சேர்ந்து
என்ன சொல்லுங்க? திருமணம் செய்த பிறகு ரெபெக்காளை ஈசாக்கு நேசித்தான்.
அதற்கு பிறகு நேசி
இன்னைக்கு திருமணத்துக்கு முன்னே நம்ம என்ன பண்றாங்க?
நேசிக்கிறோம்.
நேசிக்கிறோம். அதுக்கு அம்மா அப்பா துணை போறாங்க. எங்கேயாச்சும் பைபிளை லவ் பண்ணுன்னு எழுதியிருக்கா?
இல்லை,
இன்னைக்கு சர்வசாதாரணம். திருமணம் செய்த பிறகுதான் ரெபெக்காளை நேசிக்கிறான்னு பைபிள் எழுதியிருக்கு. தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகாத என்று ஜெபிக்கிறேன். ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு எப்படி இருக்கணும்?
சம்பூரணமாய்.
சம்பூர்ணமாக இருக்கணும். தெரிஞ்சு தெரியாத மாதிரி இருக்கிறது. நீ ஏதாவது பார்த்த, நான் பார்க்கல, நீ பார்த்தாலும் பார்க்கலன்னு தானடா சொல்லுவேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று ஜெபிக்கிறேன். அப்ப நீ திருடனோடு போகும்போது திருடனோடு உனக்கு பங்கு இருக்கு, விபச்சாரக்காரோடு உனக்கு பங்குண்டு.
பங்குண்டு.
அடுத்தது பத்தொன்பதாவது வசனம், உன் வாயை பொல்லாப்பு வரும்போது பொல்லாப்பு செய்யறதுக்கு உன் வாயை திறக்கிறாய், உன் நாவு பொய்யான காரியத்தை சொல்லுகிறது.
உன் வாயை பொல்லாப்புக்கு திறக்கிறாய், உன் நாவு சற்பனையை பிணைக்கிறது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம வாயை திறந்தாலே என்ன பண்றோமா?
பொய்.
பொய். எப்படி ஏசப்பாட்ட தப்பிக்கலாம்? ஏசப்பாட்ட தப்பிப்பன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க.
ஸ்தோத்திரம்.
பொய் சொல்றவங்களையும் பார்க்கிறாரு, பொய் சொல்லாதவங்களையும் பார்க்கிறாரு.
பார்க்கிறார்.
ஊழியக்காரன்ட்ட தப்பிக்கலாம், பொய் சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம், நான் பார்க்கலன்னு சொல்லலாம், செய்யலைன்னு சொல்லலாம், இது மாதிரி சொல்லிட்டாங்கன்னு சொல்லலாம், வராத ஒரு காரணம் வந்ததுக்கு ஒரு காரணம் சொல்லலாம். உன்னையும் என்னையும் படைத்த ஆண்டவர், உன்னை என்னை வாழ வைக்கிற ஆண்டவர், உன்னை பெற்றெடுத்த என் ஆண்டவர், உன்னை நேசிக்கிற என்னை நேசிக்கிற ஆண்டவர் உன்னை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்.
அல்லேலூயா. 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 ஆமென். ஆமென். அல்லேலூயா.
ஒரு நாள் அவர் கண்ணிலிருந்து நீ தப்பவே முடியாது.
ஸ்தோத்திரம்.
உன் வாயை பொல்லாப்புக்கு திறக்கிறாய், உன் நாவு கற்பனையை பிணைக்கிறது.
சற்பனையை பிணைக்கிறது.
பிணைக்கிறதுன்னா என்ன? அப்படியே பொய்யா உருவாக்கி சொல்றது, நடக்காதது நடந்ததா சொல்றது, நடந்ததை இல்லைன்னு மறைக்கிறது.
நினைச்சு
அப்ப ஆரம்ப அற்பமா இருந்தா கடைசி வரைக்கும் எப்படி இருக்கும்?
அற்பமாக.
அற்பமா தான், சம்பூர்ணமாய் மாறாது.
அல்லேலூயா.
ஒரு நாளும் சம்பூர்ணமாய் மாறாது, ஒரு நாளும் ஆசீர்வாதமாய் மாறாது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், வந்திருக்கிறவர்களை பார்த்து கடந்ததெல்லாம் கடந்தவைகளாய் இருக்கட்டும், செய்ததெல்லாம் செய்ததா இருக்கட்டும், இன்றைக்கு நீ மனம் திரும்பு.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்றைக்கு நீ மனம் திரும்பு,
ஆமென்.
உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பேன், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன், உன் பாவத்தை மன்னிப்பேன்.
அல்லேலூயா. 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 அல்லேலூயா.
ஆரம்பம் அற்பமாய் இருக்கிறது, ஆனால் முடிவு சம்பூர்ணமாய் மாறும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இன்னைக்கு ஆரம்பம் அற்பமாய் இருக்கிறது, நீ வந்து இன்னைக்கு மனம் திரும்புவாயானால் உனக்கு சம்பூர்ணமாய் மாறும்.
அல்லேலூயா.
என் நம்ம ஆலயத்துக்கு வந்துட்டே இருக்கோம், பயம் இருக்கிற அளவுக்கு உணர்வு இல்லை.
இல்லை.
பயமெல்லாம் இருக்கு, அதை தாண்டி ஒண்ணு இருக்கு, அலட்சியம். அதை தாண்டி ஒண்ணு இருக்கு, பயம் இல்லாமை. பயம் இருக்கு, பார்த்துக்கலாம். வந்ததுக்கு அப்புறம் அப்படியே நடுங்குறோம், என்ன நடக்கும்னு தெரியல, கதை கதையா சொல்றோம். வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சாமி கிட்ட அப்படியே உருகுறோம்.
அல்லேலூயா.
சாமி கிட்ட உருகி வேண்டாததெல்லாம் வேண்டுறோம். இந்த எலெக்ஷன்ல வரும்போது, நோய் வரும்போது, கஷ்டம் வரும்போது ஆண்டவன்ட்ட வாயில வந்ததெல்லாம் சொல்லுவோம்.
அல்லேலூயா.
நீ மறந்துடுவ, என் தேவன் மறக்க மாட்டார்.
அல்லேலூயா.
நீ என்னெல்லாம் வேண்டி வச்சு எல்லாத்தையும் தேவன் வரிசையா வச்சிருப்பார். அப்ப முடிவு எப்படி இருக்குங்க?
அற்பமா அற்பமாய்தான்.
சம்பூர்ணமா ஆகாது.
அல்லேலூயா.
நீ வேண்டுனாலும் வேண்டாட்டாலும் தேவன்கிட்ட பெற்றுக்கொண்டவைகளை தேவனிடத்துல வாங்கி தேவனிடத்திலேயே கொடுக்குற, அதை தான் தசம பாகம்.
கொடுக்கணும். அல்லேலூயா.
அதை நீ கண்டிப்பா கொடுக்கணும். இது இல்லாம நீ நேர்ந்து கொண்டதை பார்க்க நேர்ந்து கொள்ளாமல் இருப்பதே நலம்.
நலம்.
நேர்ந்து கொண்டதையும் செய்யணும்.
அல்லேலூயா.
ஆண்டவரே, இது செய்யாம இருந்தா நான் கண்டிப்பா இதை செய்யறேன், நிறைவேற்றி தரணும். பக்கு பக்குன்னு ஐயோ தெரியாம சொல்லிட்டோமே, சரி நல்லா போயிருந்திருக்குமோ, நம்ம பேசாம இருந்திருக்கலாமோ வாயை வச்சுக்கிட்டு. நீ வேண்டனாலதான் ஆண்டவர் செய்தார், உனக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினார்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
தேவன் பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார்.
அல்லேலூயா.
நீ பிரியமானதை செய்யும் போது தேவன் சித்தமானதை செய்வார்.
ஸ்தோத்திரம்.
தேவநாமத்துக்கு மகிமையுண்டாயிட்டு ஜெபிக்கிறேன். அதனால பாத்தீங்கன்னா நம்ம திருடனோட போனா திருடனுக்கு நம்மளுக்கு சம்பந்தமே கிடையாது.
இல்லை.
விபச்சாரக்காரனுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது.
இல்லை.
ஒரு பெண்ணை பார்த்து பேசினா கண்களை பார்த்து பேசணும்.
ஸ்தோத்திரம்.
ஒரு ஆணை பார்த்து பேசினா கண்களை பார்த்து பேசணும். ஒரு தடவை ஒரு பொண்ணை பார்த்துட்டா திரும்பி மறுபடியும் இப்படியே போறது, எய்தாப்புல வர வண்டி மேல கொண்டு விடுறது.
அல்லேலூயா.
பக்கத்துல அவன் பொண்டாட்டி உட்காந்துருக்கும், இவன் அடுத்தவன் பொண்டாட்டி இப்படியே பார்த்துக்கிட்டே போய் வண்டி வண்டி லாரியில விட்டுருவான். நம்ம அப்படியே பஸ்ஸில் உட்காந்துருக்கிறது. யாராவது ஒரு நல்ல ஆம்பளையை பார்த்துட்டோம்னா இப்படியே பஸ்ஸில் உட்காந்துருக்கிறது. திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கண்டக்டர் உன்ட்ட தான் டிக்கெட் கேட்குறேன், எங்கே பார்க்குற அப்படின்னு கேட்பான். நம்ம யாரை பார்த்துக்கிட்டு இருக்கோம்? ரோட்டில் போகிறோம், அப்படியே பஸ்ஸில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்.
அடுத்த ஆணையம், அடுத்த ஆணையும் பெண்ணையும்.
உன் கணவனை மறந்துடுற, உன் பிள்ளைங்களை மறந்துடுற, கல்யாணம் பண்ற வயசுல பொண்ணுங்க இருந்தாலும் மறந்துடுற, அப்படியே ஆன்னு பார்த்துக்கிட்டு.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
தேவன் உன்னை கண்ணோக்கி பார்த்து உன் வயசு எத்தனை, உனக்கு கொடுத்திருக்கிற தாற்பயம் என்ன, உனக்கு என்ன ஆலோசனை கொடுத்திருக்கிறார் ஆண்டவர்.
அல்லேலூயா. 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 ஸ்தோத்திரம்.
அடுத்தவங்க மேல படுற அக்கறை உன் மனைவி மேல அக்கறைப்படு.
ஆமென்.
அடுத்த அழகான பொம்பளை மேல அக்கறைப்படுறது உன் மனைவி மேல அக்கறைப்படு. அடுத்த கணவன் அழகான ஆம்பளை மேல அக்கறைப்படுறது உன் கணவன் மேல அக்கறைப்படு. அவன் தான் உனக்கு சம்பாதிச்சு கொடுக்குறான், அவன் தான் உனக்கு உணவு ஆக்கி போடுறான், நல்லது கெட்டது உனக்கு பங்கெடுத்தா.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
அப்ப இதெல்லாம் நீ செய்யும் போது உன் முடிவு எப்படி இருக்குங்க?
அற்பமாயிடும்.
அற்பமா தான் இருக்கும்.
அல்லேலூயா.
நம்ம கரெக்டா இருக்குமே. ஆலயத்துக்கு வர்றோம், தசமபாகம் கொடுக்குறோம், காணிக்கை போடுறோம், சர்ச்சுக்கெல்லாம் வர்றோம், இது மட்டும் நடக்கவே இல்லை. ஒரு பார்க்கறது தப்பா, அவங்கள ஒரு வார்த்தை சொன்னது தப்பா?
ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
அவன் திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணை நேசித்தான்.
அல்லேலூயா.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று ஜெபிக்கிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒன்பதாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம்.
தம்முடைய கோபத்தை திருப்ப மாட்டார்.
தம்முடைய கோபத்தை திருப்ப மாட்டார்.
ஒருவருக்கொருவர் துணை நிற்கிற அகங்காரிகள் அவருக்கு அடங்க வேண்டும்.
ஒருவருக்கொருவர் துணை நிற்கிற அகங்காரிகள். போதுங்க, இது ஏதாச்சும் புரியலன்னா என்ன கேளுங்க. புரிஞ்சவங்க கை தூக்கி சொல்லு, என்ன சொல்லியிருக்கிறாங்க. எல்லாரையும் கேட்பேன், மணி ஆனாலும் பரவாயில்ல. நல்லா ஒரு தடவைக்கு நாலு தடவை படி. அகங்காரன்னு போட்டிருக்கா, அகங்காரின்னு போட்டிருக்கா.
அகங்காரிகள்.
ஆண்டவருக்கு தெரியும், பொம்பளைங்க தான் கோழி மூட்டி குடும்பத்தை கலைச்சு விடுவாங்க, சபையை கலைச்சு விடுவாங்க, எல்லா வேலையும் பார்ப்பாங்க.
அல்லேலூயா.
அதனால எழுதியிருக்கா.
அல்லேலூயா.
அகங்காரன்னு போடவே, அதனால பொம்பளைங்களை மட்டும் சொல்றாருன்னு நினைக்காத, உன்னையும் தான் என்னையும் தான் சேர்த்து சொல்றாரு.
இல்ல,
இந்த சிண்டு முடிச்சு விடுற பழக்கத்தை என்ன பண்ணிடணும்?
விட்டுறணும்.
விட்டுறணும். நான் தான் ஜெயிக்கணும், நான் தான் செஞ்சேன், நான் தான் செய்வேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றாரு, வாசிக்கலாம் மறுபடியும்.
தேவன் தம்முடைய கோபத்தை திருப்ப மாட்டார்.
தேவன் தம்முடைய கோபத்தை, நல்லா கேட்டுக்கணும், உன் மேல ஒரு கோபம் வச்சுட்டாருன்னா அதை என்ன பண்ண மாட்டாராம்?
திருப்ப மாட்டார். திருப்ப மாட்டார்.
நீ பண்ற அட்டுழியும் அக்குறும்பும் அநியாயத்துக்கு என்ன பண்ண மாட்டாரு? அந்த கோபத்தை திருப்ப நீ நினைச்சுக்கிட்டு இருக்கலாம்.
திருப்ப மாட்டார்.
மூணு பேரும் நல்லா சோறு கிடைக்குது, மாசம் ஆனா பணம் வருது, பிள்ளைங்களுக்கு எல்லாம் எதுவும் நடக்கல, கணவனுக்கு எதுவும் நடக்கல, நம்ம கரெக்டா இருக்க நீ நினைச்சுக்கிட்டு தான் இருப்ப. கோபம் இருந்துகிட்டே இருக்கும், கோபம் இருந்துகிட்டே இருக்கும்.
அல்லேலூயா.
ஒரு நாளைக்கு நார் நாரா கிழிச்சு போட்டுருவார். அப்ப அப்பானாலும் முடியாது, ஆயானாலும் யாரும் காப்பாற்றவும் முடியாது.
முடியாது, முடியாது.
அப்ப நீ ஊழியக்காரனுக்கு ஃபோன் பண்ணாலும் ஊழியக்காரன் ஒன்றும் செய்யவும் முடியாது. ஒரு சமயம் ஊழியக்காரன் போனே எடுக்க முடியாது.
அல்லேலூயா.
கொண்டு போய் ஆஸ்பத்திரியில போட்டிருப்பாங்க. டாக்டர் ஒவ்வொருத்தனும் வர்றவங்களாம் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பான், மாத்தி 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 சொல்லுவான்.
அல்லேலூயா.
மறுபடியும் வாசிக்கலாம்.
தேவன் தம்முடைய கோபத்தை திருப்ப மாட்டார்.
ஏன் நீ செய்த அட்டுழியத்துக்கும் நீ செய்த பாவத்திற்கும் உன் மேல் வருகிற கோபத்தை அவர் திருப்ப மாட்டார்.
ஒருவருக்கொருவர் துணை நிற்கிற
ஒருவருக்கொருவர் துணை நின்று கோழி மூட்டி வம்பிழுத்து விடுகிற அகங்காரிகள்.
அகங்காரிகள் அவருக்கு அடங்க வேண்டும்.
யாருக்கு அடங்கணுமா?
ஆண்டவருக்கு.
யாராச்சும் நீ பயப்படுற என்னைக்காச்சும் கொஞ்ச நாச்சும் என்னான வேலை பார்த்துக்கிட்டு இருக்க.
அல்லேலூயா.
இங்க நல்லவன் மாதிரி இருக்கிறோம், நல்லவன் மாதிரி இருக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதை விட்டு தாண்டதுமே எல்லா வேலையும் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாயின்னு ஜெபிக்கிறேன். தேவன் தம்முடைய கோபத்தை திருப்ப மாட்டார். ஒருவருக்கு ஒரு துணை நிற்கிற அகங்காரிகள் அவருக்கு அடங்க வேண்டும்.
அகங்காரிகள் அவருக்கு அடங்க வேண்டும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று ஜெபிக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. அவர்களுக்கு அடங்கார்களாயாகில் அடங்கார்களாகில் யோபுல சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? அவர்களை அவர்கள் அவர்களை அவர் சங்காரம் பண்ணுவார்.
கீறி போடுவார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
யோபுல எழுதியிருக்கேன், அவங்க அடங்கலைன்னா என்ன பண்ணுவாரா?
சங்காரம் பண்ணும்.
சங்காரம் பண்ணுவார். அடுத்த வசனம் வாசிக்கலாம், பதினாலு.
இப்படி இருக்க அவருக்கு மறுமொழி கொடுக்கவும்
இப்படி இருக்க அவருக்கு மறு உத்தரவு கொடுக்கவும்
அவருடைய வழக்காடும் வார்த்தைகளை தெரிந்து கொள்ளவும்.
அவரோடு வழக்காடும் வார்த்தைகளை நான் எம்மாத்திரம்.
அல்லேலூயா.
நீ வம்பிழுத்து விடுறத வம்பிழுத்து விட்டுற, அதுக்கப்புறம் சப்பக்கட்டு கட்டுற.
ஸ்தோத்திரம்.
நான் எல்லாம் செய்யவே இல்லை, எனக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது, நான் வாயே திறக்கல, நான் தெரியாம செஞ்சுட்டேன்.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அல்லேலூயா.
அங்க சொல்றாங்க ஆண்டவர்கிட்ட, இப்படி நீ செய்த பிறகு அவருக்கு மறு உத்தரவு கொடுக்க, நீ அவர்கிட்ட வந்து மறுபடியும் நீ மன்னிப்பு கேட்கறதுக்கோ அவரோடு வம்பு வழக்காடு, நான் என்ன செஞ்சேன், தெரியாம செஞ்சேன், இதுல என்ன இருக்கு, வழக்காடுவதற்கோ
இப்படி இருக்க அல்லேலூயா. வார்த்தைகளை தெரிந்து கொள்ளவும் நான் எம்மாத்திரம்.
நான் எம்மாத்திரம். யோபு சொல்றான், நான் செஞ்ச பாவத்தை செஞ்சுட்டேன், நான் அவர்கிட்ட போய் நம்மளுக்கு கேட்கறதுக்கு நான் சாதாரண மனுஷன், என்னால ஒண்ணுமே முடியாது.
முடியாது. அல்லேலூயா.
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 அப்போ அவன் சொல்றான், அடுத்த வசனம்,
நான் நீதிமானாய் இருந்தாலும்
நான் நீதிமானா இருந்தாலும், நான் நல்லா பாத்துக்க, அவன் நீதிமானா இருக்கிறானா, நான் நீதிமானா இருந்தாலும் அவரோடு வழக்காடாமல்
அவருடைய வழக்காடாமல் என் நியாய நியாயாதிபதியினிடத்தில் இரக்கத்திற்கு கெஞ்சுவேன்.
என் நியாயாதிபதியிடத்தில். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு நீ மனம் திரும்ப,
ஆமென்.
நான் உண்மையிலே நேர்மையா இருக்க நீ முடிவு பண்ணியிருந்தா கூட, நான் அந்த வம்பை செய்யல, இந்த வம்பு இழுத்து விடல, இந்த கோழி மூட்டல நீ இருந்தாலும், ஆண்டவரே எனக்கு இறங்குங்கப்பா, நான் பாவத்துல நிக்கிறேன், எனக்கு என்ன நடக்குமோ எனக்கு தெரியல.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
அகங்காரிகள் அடங்க வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் என்ன பண்ணணுமா? அடங்க வேண்டும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து கோழி முட்டிக்கிறது. நீ அவனை பத்தி பேச, நானும் அவனை பத்தி பேசுறேன், நீனும் பேசு, நானும் பேசுவேன், சந்தோஷமா இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கக்க கக்கன்னு ஒரு சிரிப்பு. இப்போ சமீபத்தில் நான் கேள்விப்பட்டேன், பிள்ளைங்களை பத்தி சொல்றோம் இல்லையா, பிள்ளைங்களை வளர்க்க தெரியல, பிள்ளைங்க இப்படி பண்ணுது, என்ன பிள்ளை வளர்க்குறீங்கன்னு கேட்டா அவங்க என்ன பேசிக்கிறாங்க வீட்டுல போய், பிள்ளைங்கன்னா அப்படிதான் இருக்கும், இவர் எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்களை வளர்க்க தெரியலன்னு சொல்றாரு.
அல்லேலூயா.
இது ஒரு பேச்சு வந்திருக்கு.
அல்லேலூயா.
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 வளர்த்துட்டு போ, நீ எப்படி வேணாலும் வளர்த்துட்டு போ, நான் சொல்றத சொல்லுவேன், என் ஆண்டவர் சொல்ல சொன்னார் சொல்றேன்.
சொல்லுவேன். அல்லேலூயா.
கர்த்தருக்கு சோத்திரம். பிள்ளைங்க அப்படி இப்படிதான் இருக்குமா, நீ சரியில்லைன்னு அர்த்தம். நீ சரியா இருந்தா உன் பிள்ளைங்களை எப்படி வளர்ப்ப?
சரியா வரும்.
ஒழுங்கும் கிரயமாய் வளர்ப்பாய். இந்த வசனத்தை மூணு நானே படிக்கிறேன். தேவன் தம்முடைய கோபத்தை திருப்ப மாட்டார். ஒருவருக்கொருவர் துணை நிற்கிற அகங்காரிகள் அடங்க வேண்டும்.
அவரு
இப்படி அடங்காமல் இருந்தால் அவருக்கு மறு உத்தரவு கொடுக்கவும் அவரோடு வழக்காடவும் வார்த்தைகளை தெரிந்து கொள்ளவும் நான் எம்மாத்திரம். ஒருவேளை நான் அடங்காம போயிட்டு இதோட நான் மன்னிப்பு கேட்காம இருந்தேன்னா அவர்கிட்ட போய் நான் என்ன பண்ண முடியாது? வழக்காட முடியாது, என்னை நசுக்கி போட்டுருவாரு, எம்மாத்திரம்.
அல்லேலூயா.
அப்ப சொல்றான், நான் தெரியாம செஞ்சுட்டேன், நான் நீதிமானா இருந்தாலும் அவரோடு வழக்காடாமல், ஆண்டவரே நான் என்ன பண்ணிட்டேன், தெரியாம செஞ்சுட்டேன்னு சொல்லாம எனக்கு இறங்குங்கப்பா, எனக்கு இறங்குங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, தெரியாம நான் சொல்லிட்டேன் ஊழியக்காரனை பத்தி, தெரியாம அந்த வார்த்தையை இழுத்து பேசிட்டேன், தெரியாம சபையை பத்தி இழுத்துட்டேன், நான் தான் இதுக்கு காரணம்.
ஆமென். இரங்குங்கள். அல்லேலூயா. அல்லேலூயா.
கண்களை மூடி ஒரு தடவை மன்னிப்பு கேட்கலாமா ஆண்டவர்கிட்ட? கண்களை மூடி மன்னிப்பு கேட்கலாமா? கண்களை மூடுவோமா? மூடி மன்னிப்பு கேட்கலாமா? பேச ஒன்பது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம்.
அல்லேலூயா.
இதோ
அவர் பறித்து கொண்டு போகிறார்.
அவர் பறித்து கொண்டு போகிறார், அவரை மறிப்பவன் யார்?
அவரை மறிப்பவன் யார்? நீர் என்ன செய்கிறீர் என்று அவரை கேட்பவன் யார்?
நீ என்ன செய்கிறீர் என்று. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ அடங்காம போனீங்கன்னா என்ன பண்ணுவாராம்? ஒண்ணு ஒன்னா தூக்கிட்டு போயிடுவார் உன் வீட்டுல இருந்து. தூக்கிட்டு போறதுன்னா எந்த தூக்கிட்டு போவாரு? டம்ளரையும் தட்டையும் குண்டானையுமா உன் புள்ள புருஷன் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு போயிடுவார்.
இல்ல, ஜீவனை
கடைசி நம்ம எப்படி இருப்போம்?
அனாதையாக.
அனாதையா நிக்கணும். ஏற்கனவே போயிருந்தா மன்னிப்பு கேடு ஆண்டவர்கிட்ட, இன்னும் போகாம இருந்தாலும் மன்னிப்பு கேடு.
ஆமென். ஆமென்.
எப்பா எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் துமுற அடங்காம இருக்கிறேன், யார் மேலேயும் கை வச்சிடாதீங்க, என் மேலேயும் கை வைக்காதீங்க, நீங்க அப்பப்போ எனக்கு ஏதாவது வந்துட்டு போகுது, என் குடும்பத்துல வந்துட்டு போகுது, எச்சரிச்சு நான் பயப்படல, யாரையும் தூக்கிட்டு போயிடாதீங்க, ஜாக்கிரதையா இருக்கணும்.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அல்லேலூயா.
சின்ன சின்ன பலகீனங்கள், சின்ன சின்ன நோய்கள், சின்ன சின்னதா வந்து வந்து நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு திரும்பி திரும்பி வர்றோம், இல்லை ஆஸ்பத்திரிக்கு போகாம இருக்கிறோம்னா ஜாக்கிரதையாயிரு. வாயை இறுக்கமா மூடிக்க. அதுவும் சபையை பத்தியோ ஊழியக்காரனை பத்தியோ வார்த்தை வந்து அப்பா என்னை விட்டுடு, என் வீட்டுல உயிர் போறதுக்கு நான் காரணமா இருக்க மாட்டேன், வேணாம் பேசாத, ஏற்கனவே உன் வீட்டுல ஒரு உயிர் போயிருக்கு, நீ இதுல தலையிடாத, நீ போயிடு, என்கிட்ட வராத, என் வீட்டுல யாரும் இன்ன வரைக்கும் என்ன பண்ணல, என் கண் பார்க்க சாகல, அந்த பாரத்தை என்னால தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு விலகி போயிடு.
ஆமென். இருக்க மாட்டேன். அல்லேலூயா. சாகல. அல்லேலூயா.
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 கர்த்தருக்கு சோத்திரம் உண்டாவதாக என்று ஜெபிக்கிறேன். தேவன் தம்முடைய கோபத்தை திருப்ப மாட்டார். ஒருவருக்கொருவர் துணை நிற்கிற என்ன செய்யறாங்களா? ஒருத்தருக்கு இன்னொருத்தர் சப்போர்ட் தேவையில்லாம பேசி ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட், ஒரு ஆம்பளைக்கு ஒரு ஆம்பளை சப்போர்ட், ஒரு பொம்பளைக்கு ஒரு ஆம்பளை சப்போர்ட்டு, ஒரு ஆம்பளைக்கு ஒரு பொம்பளை சப்போர்ட், ஒரு பொம்பளைக்கு ஒரு பொம்பளை சப்போர்ட், துணை நிற்கிற அகங்காரிகள் அடங்க வேண்டும், இல்லாவிட்டால் அவர் பறித்து கொண்டு போவார்.
துணை நிற்க ஸ்தோத்திரம். அடங்க வேண்டும்.
இல்லைன்னா என்ன பண்ணுவாராம்?
மறிச்சிருவார்.
பறித்து கொண்டு போவார். அவரை மறிப்பவன் யார்? தேவநாமத்துக்கு மகிமையுண்டாண்டு ஜெபிக்கிறேன். எழுந்து நிற்கலாமா? செய்தி அடுத்த வாரம் தொடரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அல்லேலூயா.
கர்த்தர் உங்களை துணை நிற்பாராக. உங்களோடு கூட கர்த்தர் கூட இருப்பாராக. இங்க மட்டும் இல்ல, வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேளு,
ஆமென்.
வீட்டுல போய் மன்னிப்பு கேளு. ஆனா இன்னைக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார் ஆண்டவர், உன் முடிவு அற்பமா இருந்தாலும் முடிவு எப்படி இருக்கும்?
சம்பூர்ணமாய்
சம்பூர்ணமா இருக்கணும் மகனே மகளே. ஆனாலும் இப்படிப்பட்ட காரியம் உன்ட்ட இன்னும் என்ன பண்ணல? சரியாகல. இப்படிப்பட்ட காரியம் என்ன உன்ட்ட என்ன பண்ணல?
விட்டு போகல.
சரியாகல. அதனால நீ என்ன பண்ணு? கர்த்தருக்கு மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு கேட்டு ஜெபிக்காங்க.
ஜெபிச்சு மன்னிப்பு கேளு. ஆண்டவரே நான் தெரியாம செய்துட்டேன். நீ தெரியாம செய்து நீ இரக்கத்துக்கு மன்னிப்பு கேட்டாலும் அவர் பறிச்சுட்டு போற ஒரு சூழ்நிலை வந்தா அவனால ஒண்ணும் பண்ண முடியாது.
அல்லேலூயா.
நான் தெரியாம செஞ்சுட்டேன்பா, இனிமேலுக்கு இந்த வார்த்தை நான் சபையை குறிச்சோ ஊழியக்காரன் குறிச்சோ என்ன பண்ண மாட்டேன், பேச மாட்டேன்.
பேச மாட்டேன்.
எச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்கப்பா. அவர் கோபத்தை திருப்ப மாட்டார். ஒருவருக்கொருவர் சேர்ந்திருக்கிற அகங்காரிகள் அடங்க வேண்டும், இல்லாவிட்டால் பறித்து கொண்டு போவார். ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லாரும் கண்களை மூடுங்க. ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா.
ஏசப்பா, எங்களை மன்னிச்சு.
எப்பா கேளுங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னு கேளு. தெரியாம பேசிட்டேன்னு கேளு. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாரா?
அல்லேலூயா.
கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாரா?
ஆமென்.
ஒவ்வொரு ஒருவரை தொட்டு சுகப்படுத்துவாரா, பலப்படுத்துவாராக.
ஸ்தோத்திரம் ராஜா. ஸ்தோத்திரம் ராஜா.
கர்த்தர் கூட இருப்பாரா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பே. நாதா உம்மை துதிப்பே. நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பேன். நாதா உம்மை துதிப்பேன். காலையிலும் துதிப்பேன், மாலையிலும் துதிப்பேன். காலையிலும் துதிப்பேன், மாலையிலும் துதிப்பேன். இரவினிலும் துதிப்பேன், மதியத்திலும் துதிப்பேன். மதியத்திலும் துதிப்பேன், இரவினிலும் துதிப்பேன். நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பேன். நாதா உம்மை துதிப்பேன். நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பேன். நாதா உம்மை துதிப்பேன்.